அப்பா கிட்ட பிடிச்சது என்ன, பிடிக்காதது என்ன?
அப்பா கிட்ட
உங்களுடைய தாய் தகப்பன் ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்துறாங்க. அப்ப அது உங்களுக்கு அவங்க வீடியோ பண்றதோ இல்ல டான்ஸ் பண்றதோ இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிடிக்காம போயிருக்கா? அவங்களுக்குன்னு வர்ற பேட் கமெண்ட் பத்தி நீங்க என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கீங்களா? Not the point. உங்க தாய் தந்தைகளுக்கு தெரியாம நீங்க தனிமையில் இருந்து எதையாவது நினைச்சு அழுதுருக்கீங்களா?
ம். ம்.
உங்களது திருமணம் காதல் திருமணமாக இருக்குமா?
ம்.
உங்க அப்பா உன்னைய எப்பயாவது அடிச்சு துன்புறுத்தி இருக்காரா? உண்மையா சொன்ன போதும்.
அப்பா.
இப்ப ஏன் வீடியோ எல்லாம் நடிக்க மாட்டேங்கிறீங்க?
அனைவருக்கும் இனிய வணக்கம்ங்க. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களது குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிறைய சேனல்கள்ல, நிறைய நிறைய பிரபல சேனல்கள்ல நல்ல நல்ல செலிபிரிட்டிஸ் எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுத்துலாம் நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க, பாட்காஸ்டிங்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. நம்மளுக்கு ஒரு புதிய ஒரு முயற்சியா ஆஹ் நம்மளே ஒரு ஆளை இன்டர்வியூவோ இல்ல பாட்காஸ்டிங்கோ ஏதாவது பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம இன்னைக்கு பண்ணிருக்கோம். நமக்கு பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் கூட்டு வந்து பண்ண வேணும்னு ஆசைதான் இருந்தாலும் அது இப்ப நடக்காது. நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற ஒரு செலிபிரிட்டி கூப்பிட்டு வச்சு நம்ம எடுப்போம் அப்படின்றதுக்காக தான் நம்ம எங்களுடைய மூத்த மகன் நிதின் பிரசாத் அவரை கூப்பிட்டு வச்சு ஒரு போட்காஸ்டிங் பண்ணுவோம். அப்படி பண்ணுனா எப்படி இருக்கும்னு நீங்களும் தெரிஞ்சுக்கலாம்ல, அந்த காரணத்துக்காக தான். நானா நாங்க எங்க கிட்ட நிறைய பேசியிருக்கிறோம். கேமராவில இருக்கட்டும், வீடியோல இருக்கட்டும், உறவுகளான உங்க முன்னாடி பேசினது வந்து இப்ப ரீசெண்டா தான் கொஞ்சம் நல்லா பேசிட்டு இருக்கிறான். அதனால எங்களுக்கு உங்க சார்புல இருந்து எங்களுக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் இருக்கு. அது அவங்க அம்மா எழுதி நிறைய கொடுத்துருக்குறாங்க. அதை கேட்டு அந்த சந்தேகத்தை நாங்க தீர்த்துக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது நிதின் கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகள் இருந்தா இந்த வீடியோ பார்த்து முடிச்சோடனே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். ரைட்டு. எப்படி போகுது லைஃப் எல்லாம்? காலேஜ் லைஃப் எல்லாம் எப்படி போகுது?
நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. இங்க எப்படி போகுது வீடியோ எல்லாம்?
வீடியோ எல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்குது. ஏதோ ஆஹ் நீங்க இருந்து பண்ணும்போது கூட கொஞ்சம் வியூஸ் போற மாதிரி ஒரு இருக்கு. அது மாதிரி நாங்க காமெடி வீடியோ எல்லாம் போட்டாக்க பரவாயில்லாம வியூஸ் போகும். பேசி வீடியோ போட்டாக்க அதுக்கு தக்கன வியூஸ் தான் போய்கிட்டு இருக்கும்.
ம்.
ஏதோ பரவாயில்லாம போய்கிட்டு இருக்கு. உங்க ஸ்டடிஸ் எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ஓகே, நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. குட்.
Okay okay. இது வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணது இல்ல, இது நிதின் பிரசாத்தினுடைய தாயார் ப்ரிப்பேர் பண்ணது. நல்லா தான் இருக்கு. எழுத்து மட்டும்தான் கொஞ்சம் கோச்சம் மச்சலா இருக்கு, அது பின்னாடி பாத்துக்கோ. முதல் கேள்வி, உங்க அப்பா கிட்ட பிடிச்சது என்ன, பிடிக்காதது என்ன?
அப்பா கிட்ட
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
பிடிச்சது பிடிக்காதுன்னு இல்ல, எல்லாம் பிடிக்கும். அஹ் இது கொஸ்டினா கேட்ட ஆன்சர் சொல்லணும்னா பிடிச்சது வந்து உம் நல்லா பாத்துப்பாங்க, எதை கேட்டாலும் வாங்கி தருவாங்க, ரொம்ப அது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் குட் கேரக்டர், எவ்ரி திங். பிடிக்காதது வந்து என்னன்னு சொல்றது, எதுவும் சொல்றதுக்கு இல்ல. நீ அப்படின்னு சொன்னா அப்பாவும் கொஞ்சம் ஒரு ஷை கேரக்டர் மாதிரி, அது கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம். அது கொஞ்சம் நானும் அப்படிதான், அது கொஞ்சம் பரவாயில்ல, பிடிக்காது பரவாயில்ல.
Good good very good. சரி, அப்பாவை கேட்டாச்சு. இப்போ அம்மா கிட்ட பிடிச்சது என்ன, பிடிக்காதது என்ன?
அம்மாட்ட வந்து எல்லாம் பிடிக்கும், பிடிக்காதனால இல்ல, எல்லாம் வரா மாதிரி தான். ஆஹ் இன்னும் பிடிக்காதுன்னு சொன்னா கொஞ்சம் கோவம், அது கொஞ்சம் பிடிக்காது.
ரொம்ப கோவப்படுவாங்களோ?
ம்.
ரைட். உங்ககிட்ட அந்த மாதிரி கோபத்தை காமிச்ச அனுபவம் ஏதாவது இருக்குதா உங்களுக்கு?
ஆஹ் முன்னாடி சின்ன பிள்ளை இல்ல, இப்ப எல்லாம் இல்ல.
இல்ல. அப்பா அம்மா ரெண்டு பேருமே நல்லா அன்பா தான் பார்த்து.
ஆஹ் நல்லா அன்பா தான் பாத்துப்பேன்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இன்னொன்னு, இப்போ நிறைய பேருக்கு வந்து பெத்தவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தாலோ இல்ல கூட பிறந்தவங்க யூடியூப் சேனல் வச்சிருந்தாலோ சிலருக்கு அந்த குடும்பத்துல பிடிக்காம போகலாம். அந்த மாதிரி உங்களுடைய தாய் தகப்பன் ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்துறாங்க. அப்ப அது உங்களுக்கு அவங்க வீடியோ பண்றதோ இல்ல டான்ஸ் பண்றதோ இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிடிக்காம போயிருக்கா?
இல்ல, எனக்கு வந்து அப்படிலாம் கிடையாது. எனக்கு எல்லாம் பிடிக்கும், அவங்க பண்றது எல்லாம் முடியும். எனக்கு அந்த மாதிரி பிடிக்காம போனதோ அப்படியெல்லாம் கிடையாது.
கிடையாது, எல்லாமே பிடிக்கும்.
இல்ல, எல்லாமே பிடிக்கும்.
அவங்க சேனல் வச்சு நடத்துறது வீடியோ போடுறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது.
இல்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
இல்ல பொதுவான கருத்துக்கள்ல நிறைய பேர் சொல்லுவாங்க என்னன்னா, உங்களுடைய வளர்ந்துட்டு வர்ற பிள்ளைங்களை பாருங்க, உங்க பிள்ளைங்களுக்கு அசிங்கமா இருக்கும் நீங்க பண்ற இந்த வேலைகள்லாம் அப்படிலாம் சொல்றாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அவங்க பண்ற விஷயங்கள் அசிங்கமாகவோ அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
இல்ல, எனக்கு அந்த மாதிரி அசிங்கமா அந்த மாதிரி எதுவும் தெரியல. அதான் அவங்களோட ஒரு சந்தோஷம் பண்றது. ஆனா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
அப்புறம் அவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ போடும் போதெல்லாம் அவங்களுக்குன்னு வர்ற பேட் கமெண்ட் பத்தி நீங்க என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கீங்களா?
நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வீடியோ அவ்வளவா பார்க்க மாட்டேன்.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
ஓகே, not the point சொல்லிருங்க.
ஏன் இல்ல யூடியூப்ல அவ்வளோ ஏற மாட்டேன். ம் மோஸ்ட்லி இன்ஸ்டாகிராம்ல தான் இருப்பேன். அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் யூடியூப்ல வீடியோ பார்ப்பேன். சம்டைம்ஸ் இப்போ வீடியோ பார்க்கும்போது கமெண்ட்ல வந்தா நான் அதை அவ்வளவா எடுத்துக்க மாட்டேன். நான் இக்னோர் பண்ணிட்டு அப்படியே போயிடுவேன்.
Right right. இல்ல அது வந்து நீங்க வந்து கவலைப்பட்டிருக்கீங்களா, என்னடா பேட் கமெண்ட் வருது நம்ம அப்பாக்கு நம்ம அப்பாக்கு இந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி கவலைப்பட வேண்டிய ஏதாவது கவலைப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு நான் கேக்குறேன்.
அவ்வளவா அஹ் இல்ல, சம்டைம்ஸ் எனக்கு வந்து அப்படி தோணும், அஹ் இந்த மாதிரி இவ்வளவு பேட் கமெண்ட் வருது அப்படி எல்லாம். அஹ் அதை நான் அவ்வளவா எடுத்துக்க மாட்டேன். அவங்களும் அப்படி எடுத்துக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால ம் ஆமா.
பாசிட்டிவா இருந்துருவோமே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. Okay okay okay. உங்களுடைய அது ஒரு வந்து உங்களுடைய ஒரு சொந்த கேள்விதான். என்னன்னா, உங்களுடைய நீங்க இப்ப படிச்சிட்டு இருக்கிறீங்க, நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கிற நீங்க வந்து முதல்ல படிப்பு முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகும்போது உங்களுடைய வருமானத்தை, முதல் வருமானம்னு வச்சுக்கோங்க, இல்ல அதுக்கப்புறம் நீங்க படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போது கிடைக்கக்கூடிய வருமானத்தை நீங்க என்ன பண்ணலாம்னு இருக்கிறீங்க?
ம் வருமானத்தை என்ன பண்ணலாம்? செலவு தான் பண்ணணும்.
செலவு தான் பண்ணணும்.
இல்ல, ஃபர்ஸ்ட் வருமானம் வந்து வீட்டுல வந்து கொடுத்துட்டு, அஹ் உங்க இந்த இந்தாங்கம்மா இல்ல இந்தாங்கப்பா என்னோட முதல் சம்பளம் இந்தாங்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க தருவா த- தந்தாங்கன்னா நான் செலவு பண்ணுவேன், இல்லைன்னா ஓகே.
ஓகே ஓகே சரி. இல்ல உங்களுக்குன்னு ஒரு எதிர்கால பிளான் இருக்கும்ல, இப்ப இதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிளான் இருக்கும்ல.
ம்.
அது முதல் சம்பளத்தை அப்பா அம்மா கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி பண்றது அது வேற.
ம்.
இப்ப நம்மளுடைய வந்து படிச்சு முடிக்கிறோம், படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய சம்பளத்தை வாங்கி இதுக்காக நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், இதுக்கான ஒரு பிளான் வேணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சிருப்பீங்கல்ல, அந்த பிளான் என்னன்னு கேக்குறேன்.
ம். ம். அந்த பிளான் என்னன்னா, நான் வந்து படிச்சு முடிச்சு வேலைக்கு அந்த மாதிரி போற அந்த மாதிரி ஐடியா எனக்கு கிடையாது. எனக்கு வந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும். நானும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஒரு இ காமர்ஸ் பிசினஸ் மாதிரி ரன் பண்றோம்.
ஓகே
அதை டெவலப் பண்ணணும், அதான் எங்களோட பிளான்.
ஓகே ஓகே
அப்ப அதுல இன்வெஸ்ட் பண்ணலாம்னு தான் இருக்கும்.
ஓகே ஓகே அந்த பிளான், அதாவது அந்த இதை பத்தி நீங்க ஏற்கனவே படிச்சிருக்கீங்களா? அதுல வருமானம் வரும், அது ஒரு நல்ல ஒரு ரீதியான ஒரு பிசினஸா அப்படின்றதெல்லாம் நீங்க ஏற்கனவே படிச்சிருக்கீங்களா?
ம். ம். ம் அதெல்லாம் நாங்க எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அஹ், குறை ந- ந- நிறைய ஸ்டடி பண்ணி ரிசர்ச் பண்ணி டெவலப் பண்ணி எடுத்த இது. ஓனா வெப்சைட் கிரியேட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இதுல ஆட் மட்டும் தான் ரன் பண்ணல.
ஓகே ஓகே ஓகே
இனி ஆட் ரன் பண்ணா ரெவன்யூ வரும்.
ஓகே ஓகே அப்ப பிசினஸ் பிளான்ல இருக்கீங்க.
ஆமா.
எதிர்கால பிளான் ஒரு பிசினஸ் மேன் ஆகணும்ன்றதுதான்.
ம். Yes.
Good good very good, all the best.
Thank you.
அப்புறம் இப்போ உங்க குடும்பத்துல உங்க தாய் தகப்பன் வந்து உங்க சொந்த ஊர்ல வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்படி வீடு கட்டும் போது அதுல ஏதாவது கடன் ஆயிடுச்சு, இப்போ அப்பா அம்மாவால நம்மளால அடைக்க முடியல, இப்ப அப்பா அம்மா அடைக்க முடியல, இப்ப நம்ம அந்த நேரத்துல ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம், இல்ல ஒரு வருமானம் நமக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படின்ற நேரத்துல அந்த உங்க தாய் தகப்பன் வாங்கின கடனை நீங்க அடைப்பீங்களா?
ம். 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 ம் கண்டிப்பா எடுப்பேன். ஏன்னா அவங்களோட கடனும் என்னோட கடனும் ஒண்ணுதான், செப்பரேட் எல்லாம் கிடையாது. Everything is combined.
Okay
அதனால நான் அடைப்பேன், no problem.
Okay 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 இல்ல இல்ல எங்க நீங்க வாங்கின கடன் தானே நீங்களே அடைச்சுக்கோங்க அப்படி சொல்லுவீங்களா?
இல்ல, அப்படியெல்லாம் கிடையாது.
Okay good. உம் இன்னொரு கேள்வி, இது உங்களுடைய பெத்த தாயோடைய தனிப்பட்ட கேள்வியாக இருக்கலாம், நான் சொல்றேன். இது வரைக்கும் உங்க கண்ணுல கண்ணீர்ன்றதே அவங்க பார்த்ததில்லை. அப்ப நீங்க எந்த விஷயத்துக்காகவும் ஓனா வருத்தப்பட்டதில்லை, அதாவது உங்க எமோஷன்ஸை நீங்க வெளியில காமிச்சுக்கிட்டது கிடையாது.
ம்.
எப்பவாவது உங்க தாய் தந்தைகளுக்கு தெரியாம நீங்க தனிமையில இருந்து எதையாவது நினைச்சு அழுது இருக்கீங்களா?
ம். ம். ம்.
அப்படி அழுத விஷயம் ஏதாவது இருந்தா எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்.
ம் சின்ன பிள்ளையெல்லாம் அழுதுருக்கேன், அடிக்கும் போது அந்த மாதிரி எல்லாம் அழுவேன். இப்ப எல்லாம் அவ்வளோ ஆஹ் அழுவுறது கிடையாது. கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்ததுனால அவ்வளவா கிடையாது அழுவுறது. இருந்தாலும் சம்டைம்ஸ் அப்படி இப்படின்னு அழுவேன், அவ்வளவுதான்.
ம் வெளியில வச்சு அது என்ன காரணத்துக்காகன்னு சொல்ல முடியுமா?
காரணம்லாம் இல்ல, சும்மா ஏதாச்சும் இப்போ ஒரு ஃபீல் குட் படம் வந்தா அதுல இருந்து அழுவேன். இல்லைன்னா நல்ல எமோஷனல் கண்டென்ட் ஏதாவது கிடைச்சு அந்த மாதிரி, அவ்வளவுதான்.
ஓ ஓகே ஓகே அவங்க
சம் இந்த இந்த மாதிரி அஹ், எப்படி சொல்றது, ஒரு இது மாதிரி எல்லாம் கிடையாது. ஒரு பர்சனல் மேட்டர் வச்சு அழுகுற அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
அந்த மாதிரி கிடையாது. Okay okay. அதாவது க- எல்லாரும் போல உங்களோட எமோஷன்ஸே ஏதாவது வரும்போது அதில் நீங்க காட்டுவீங்க.
ம், ஆமா ஆமா, எஸ்.
Good good. அது யார் மேலேயாவது உங்களுக்கு ஒரு அஃபெக்ஷன் வந்திருக்கா? பொ- பொ- பொதுவா இது உங்க ஃபேமிலி அல்லாத, உங்க ஃபேமிலி இல்லாம வேற யார் மேலேயாவது அது உங்களுக்கு ஒரு அஃபெக்ஷன் அப்புறம் அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா?
அஃபெக்ஷன். ம் Affection affection what is mean? Crush or something?
ஆஹா, கிரஷ்ன்னு சொல்லலாம். கிரஷ் இல்ல, அஃபெக்ஷனுக்கும் கிரஷுக்கும் சம்பந்த வித்தியாசம் இருக்குது. இப்போ நாங்க அஃபெக்ஷன்னா யாரையாவது ரொம்ப பிடிக்கும், இவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி அவங்க மேல எனக்கு ஒரு அஃபெக்ஷன் இருக்கு, அந்த மாதிரி.
Affection, crush,
ah it means crush. எது வேணாலும் பரவாயில்ல. ஓகே.
something same.
ம்
அஃபெக்ஷன் கிரஷ் மாதிரி எனக்கு நிறைய டைம் வந்திருக்கு. ஸ்கூல் படிக்கும்போது, அஹ் அப்புறம் ஹை ஸ்கூல் படிக்கும்போதும் நிறைய வாட்டி வந்திருக்கு.
வந்திருக்கு.
ம் கிரஷ் கிரஷ் எல்லாருக்கும் வரதான், காமன்.
ஓகே.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அப்பா அம்மா நிறைய பேர் உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க, அதாவது யூடியூப்ல உங்க அப்பா அம்மாவுடைய காதல் கதைகளை, அஹ் யா- அதாவது மலரும் நினைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல்ல இந்த மாதிரி பொது தளத்துல போட்டிருக்காங்களே, அதுல உனக்கு எதுவும் பிரச்சனையா, அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருப்பாங்க.
ம் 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 ம்
ஏன் இப்படி போட சொல்ற, நீ எதுவும் சொல்லக்கூடாது, அந்த மாதிரிலாம் கேட்டிருப்பாங்கல்ல.
ம்
அப்போ நீங்க அதுல இடப்பட்டது இல்லைன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்
எதுவுமே அது அவங்களுடைய ஓன் சொந்த விருப்பம்னு அப்படின்னு இடப்பட்டது இல்லை எங்க பையன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்
அதனுடைய உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கிறேன். அவங்களுடைய காதல் கதைகளை, பழைய வாழ்க்கைகளை அந்த யூடியூப் சேனல்ல போட்டதுனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா?
எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களோட க கதையை அவங்க ஒரு பிளாட்ஃபார்ம்ல ரிவீல் பண்றாங்க. மோஸ்ட்லி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
இல்ல.
இல்ல.
ஓகே ஓகே, சந்தோஷம். பேசிக்கலி உங்களுடைய நேரத்தை அதிகமா எடுத்துக்க விரும்பல, ஏன்னா நீங்க வெளியில கிளம்பணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கடைசியா ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம் ம்
உங்களது திருமணம் காதல் திருமணமாக இருக்குமா, இல்ல உங்க வீட்டுல ஆஹ், எல்லாரும் சேர்ந்து ஏற்பாடு பண்ற அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்டு திருமணமா இருக்குமா?
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
டெஃபினெட்லி லவ் மேரேஜ் தான்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
Definitely love marriage தான்.
Love marriage.
Okay okay, love marriage தான்.
ஆமா, எஸ்.
அது தீர்த்து முடிவு பண்ணிருக்கிறீங்க. Right, okay. இது ஒருவேளை உங்கள் பெத்தவங்க சம்மதிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா?
ம் டெஃபினெட்லி சம்மதிப்பாங்க. ஏன்னா அவங்களதும் லவ் மேரேஜ் ஒரு because ஏன்னா அரேஞ்ச் மேரேஜ்னா ஒரு என்னோட பெர்ஸ்பெக்டிவ் எப்படின்னா, ஒருத்தங்களை அவ்வளவா தெரியாது, அன்னைக்கு தான் பாக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஒரு பில்ட் பண்ணணும், character development and emotional everything. அதுக்கப்புறம் தான் பில்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே நம்ம லவ் பண்ணி பில்ட் பண்ணி அஹ் அதுக்கப்புறம் முன்னாடி போனா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு என்னோட பெர்ஸ்பெக்டிவ். அதனால love marriage.
Okay okay
Arrange marriage பண்றது நான் தப்புன்னு அந்த மாதிரி சொல்ல கிடையாது. அஹ் அதுவும் நல்லா, அதுவும் நல்லதா, இதுவும் நல்லதா. அஹ் இதுலயும் ஃபெயிலியர் ட்ராபேக் ட்ராபேக் இருக்கு, அதுலயும் ட்ராபேக் இருக்கு, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே ஓகே. இருந்தாலும் உங்களது பொன்னான நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு நிறைய கேள்விகளுக்கு ஏதோ அஹ், எங்களால அஹ், முடிந்த கேள்விகள் நாங்க கேட்டிருக்கோம்.
ம்
உங்களால முடிந்த அளவுக்கு நீங்க பர்ஃபெக்டிவான பதில் எல்லாம் கொடுத்திருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
ஆமா,
Okay, thank you so much for this interview. Thank you thank you.
thank you very much.
இந்த கேள்வி எழுதுனதெல்லாம் சாந்தா தாங்க. கேள்வி நல்ல நல்ல கேள்வியா தான் எழுதியிருந்தாங்க. ஏதோ நம்ம எதிர்பார்த்த கேள்வி பதிலும் வந்திருக்கலாம், நம்ம எதிர்பார்க்காத பதில்களும் நிறைய வந்திருக்கலாம்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
இருந்தாலும் இந்த இன்டர்வியூ பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை சொல்லுங்க. ஆஹ் அடுத்து இன்னொரு இன்டர்வியூ ஒண்ணு இருக்குது. அந்த இன்டர்வியூ நீங்க பார்த்துட்டு நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க, ஓகேவா?
ஹாய், மொதல் ஒரு இன்டர்வியூ பார்த்திருப்பீங்க. இப்ப அடுத்த இன்டர்வியூ நான் பெரிய ஆளெல்லாம் எடுத்து கூப்பிடலங்க, நம்ம வீட்டு கடைக்குட்டியை தான் கூப்பிட்டு கேட்க போறேன். சிம்பிளா ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்க போறேன். அஞ்சு கொஸ்டினுக்கு அவர் உண்மையா பதில் சொல்லுவாருன்னு நானும் உங்களை மாதிரி நம்புறேன். சொல்லி வச்சோ பேசி வச்சோ எடுத்த இன்டர்வியூ கிடையாது, ஆட்டோமேட்டிக்கா வர்ற இன்டர்வியூ. இதுலதான் எங்களுக்கே இடிகள் விழுக போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், நம்ம பிள்ளைகளை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கோம் நம்பி இருக்கோம்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இப்ப அவங்க சொல்லக்கூடிய பதில்ல தான் இருக்கு. ஆஹ் நம்ம பிரகதீஸ்வரன் உங்களுக்கு பிடிச்சவர் தான், எங்களுக்கும் பிடிச்சவர். எல்லாருக்கும் வணக்கம். கேள்வியை தொடங்கிடலாமா? இப்ப நான் எதுக்கு இருக்கிறது அம்மா கிடையாது, அங்கே கேமரா கிடையாது. உன்னோட உண்மையான பதில உன் ஃப்ரெண்டுகள்கிட்ட எப்படி சொல்லுவியோ அதே மாதிரி சொன்னா போதும், ஓகேவா? கொஞ்சம் நேரா கொஸ்டினுக்கு போயிடலாமா? உங்க அப்பா கிட்ட உனக்கு பிடிச்ச விஷயம் என்ன, பிடிக்காத விஷயம் என்ன?
மறுபடியும் முதல்ல இருந்தா
புடிச்சது எல்லாமே பிடிக்கும், பிடிக்காதுன்னு ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் இல்ல. உங்க அப்பா உன்னைய எப்பயாவது அடிச்சு துன்புறுத்தி இருக்காரா? எதுக்குடா இப்படி அடி வாங்குறோம் அப்படிங்கறதெல்லாம் ஃபீல் வந்திருக்கா உனக்கு?
ம்ஹும். நம்ம தப்பு செய்யும் போது தானே அடிப்பாங்க.
அதனால உனக்கு அந்த ஃபீல் இல்ல.
ம்.
ஓகே. ஆஹ் உங்க வீட்டுல அம்மாவை அதிகமா பிடிக்குமா அப்பாவை அதிகமா பிடிக்குமா? உண்மையா சொன்ன போதும்.
அப்பா.
அப்பாவை. அம்மா கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன, பிடிக்காத விஷயம் என்ன?
அம்மா கிட்ட புடிச்சது பாசம், ஆனா பிடிக்காதது கோவம்.
நானும் பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன்.
கோவம். Okay, done. அவங்கள்ட்ட எந்த விஷயத்துக்கு உங்க அம்மா அதிகமா கோவப்படுவாங்க?
சொன்ன பேச்ச கேட்கணும்.
சொன்ன பேச்சு. எந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் நீ அம்மா பேச்சு அம்மா கிட்ட சொன்ன பேச்சு கேட்காம நடந்திருக்கீங்க?
வீடியோ அடிக்கிறது.
வீடியோ எடுக்காதது. ஆஹ் ஓகே ஓகே. அந்த வீடியோ எடுக்க சொல்லும் போது நீங்க நடிக்காதனால உங்களுக்கு கோவம் வந்துரும், சண்டை வந்துரும். அதனால உங்க அம்மா உங்களை அடிச்சிருக்காங்களா?
ஆ.
நிறைய அடிச்சிருக்காங்களா? இப்போ வரைக்கும் அடிக்கிறாங்களா?
இல்ல, இப்ப அடிக்கல.
ஆஹ் முன்னாடி அடிச்சிருக்காங்க. ஓகே, தயக்கம் இல்லாம தைரியமா பதில் சொல்லலாம். ஆப்போசிட்ல இருக்கிறது அம்மா இல்ல, வச்செல்லாம் செய்ய மாட்டேன். சரி, ஓகே. நெக்ஸ்ட், உங்க அண்ணனுக்கும் உனக்கும் ஆஹ் எப்பயாவது சண்டை அடிக்கடி வந்திருக்கா?
நிறைய வாட்டி.
நிறைய வாட்டி வந்திருக்கு. உங்க அண்ணனை நீ எப்பயாவது வெறுத்திருக்கியா? எதுக்கு இப்படி என்னை அடிச்சுக்கிட்டு இருக்கியா, போக மாட்டானா என்கிட்ட அப்படின்னு எல்லாம் யோசிச்சிருக்கியா? கிடையாது.
இல்ல.
சண்டை போட்டாலும் அவன் வேணும்னு தான் நினைக்கிறீங்க என்ன? உங்க அண்ணன் எங்கேயாவது நீனும் உங்க அண்ணனும் வெளியில போகும்போது உங்க அண்ணன் உன்னை அதிகமா கேர் எடுத்து பாத்துப்பாங்களா?
ஆ.
இப்போ உங்க அப்பா அம்மா எங்கேயாவது வெளியில போயிருக்கும் போது உங்க அண்ணன் உங்க அண்ணனும் நீங்கள் மட்டும் இருந்திருப்பீங்க. அந்த டைம்ல உங்க அண்ணன் உங்களை அடிக்காம நல்லா பாசமா பாத்துருந்துருக்காங்களா?
ஆ, பாத்துருக்கேன்.
பாத்துருக்காங்க. ஓகே. உங்க அண்ணன் காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் ஒத்தையில தான் இப்ப அந்த ரூம்ல தூங்குவீங்க. அப்ப எப்பயாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ம், அவ்வளவா ஃபீல் பண்ணல, இருந்தாலும் ஃபீல் பண்ண.
ஃபீல் பண்ணிருக்கீங்க. டெய்லி உங்க அண்ணன் உங்களுக்கு போன் போட்டு பேசுவாங்களா?
இப்போ உங்க அண்ணன் ஒரு கஷ்டத்துல இருக்காங்க, இப்ப கிடையாது, நீங்க பின் பிறகு கொஞ்சம் காலகட்டத்துக்கு அப்புறம் உங்க அண்ணன் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, பண கஷ்டமோ ஏதோ ஒரு அந்த டைம்ல உங்கள்கிட்ட நீங்க நல்லா வசதியா இருக்கீங்க. அப்ப நீங்க உங்க அண்ணனுக்கு கொடுத்து உதவி ஏதாவது பண்ணுவீங்களா?
நான் கண்டிப்பா பண்ணுவேன்.
கண்டிப்பா. ஆஹ் இப்ப உங்க அம்மா அப்பா ஊர்ல ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க, அதனால அவங்க நிறைய இடத்துல இப்ப கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. அந்த கடனை அதவா அவங்களால கட்ட முடியலைன்னா அண்ணன் தம்பிங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டுவீங்களா? ஒருவேளை அண்ணனே கட்ட முடியல அப்படிங்கும் போது நீங்க உழைச்சு கட்டிடுவீங்களா அந்த கடனை?
ஆ நான் கட்டிடுவேன்.
கட்டிடுவீங்க. இது யாருக்காக வாங்கின கடன், எதுக்கு இப்படி வீடு கட்டினீங்கன்னு எல்லாம் கேட்க மாட்டீங்க, கண்டிப்பா கட்டிடுவீங்க.
கட்டிடுவேன்.
கடைசி வரைக்கும் உங்க அம்மா அப்பாவா கண்கலங்காம பாத்துப்பீங்களா?
பார்த்துருவேன்.
பாத்துப்பீங்களா?
பார்த்துருவேன்.
படிப்புல நீங்க எப்படி பெஸ்டா ஒஸ்டா?
Worst.
Worst, Medium.
medium.
உங்க அண்ணன் நல்லா படிப்பாங்கன்னு ஊருக்கே தெரியும். நீங்க ஆவரேஜ்னு உங்க வீட்டுக்கு தான் தெரியும். நீங்க இதை மாத்திக்கணும்னு முடிவு பண்றீங்களா, இல்ல இதே ஆவரேஜ்ல தான் போகலான்னு தீர்மானத்துல இருக்கீங்களா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இதே ஆவரேஜ் போதும்.
ஆவரேஜ்ல தான் போகணும்னு இருக்கீங்களா? சரி சரி, நீங்க சிரிச்சா அழகா இருக்கீங்க, அதனால ஓயாம சிரிக்காம கேள்விக்கு பதில் சொல்லிட்டு சிரிங்க. இப்ப ஏன் வீடியோ எல்லாம் நடிக்க மாட்டேங்கிறீங்க?
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம்.
தயக்கம் இல்லாம சொல்லுங்க. முன்னாடி நடிச்சீங்க உங்க அம்மா அப்பா வீடியோல, இப்ப உங்களை அதிகமா வீடியோல பார்க்க முடியலையே, காரணம் என்ன?
ஒரு தயக்கம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க.
ஆஹ்
ஒரு தயக்கம்.
அந்த தயக்கத்தினால நீங்க நடிக்கல. ஓகே ஓகே, இதை உங்க பேரண்ட்ஸுக்கு சொல்லி புரிய வச்சிருங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்னாலதான் நான் நடிக்க முடியலன்னு சொல்லி புரிய வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க கூப்பிட மாட்டாங்க. கூப்பிட மாட்டாங்க நம்புறீங்கல்ல?
நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு. அதுல இருந்து நம்பிட்டேன்.
நம்புறேன்.
நம்புங்க. சரி சரி, ட்ரை பண்றாங்க அவங்க, சரிங்களா? உங்க ஃபீலிங் அவங்களால புரிஞ்சுக்க முடியுது, அதனால ட்ரை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே சரி. அப்ப நம்ம கேட்ட கேள்விகளுக்கு தயங்காம சிரிச்சுக்கிட்டே அப்பப்ப அழகா கியூட்டா பதில் சொன்னாலும் கியூட்டா தான் இருக்கீங்க, விடுங்க. என்ன, எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கங்க.
நன்றி. நன்றி.
நன்றி. அதாவது இன்டர்வியூ பார்த்திருப்பீங்க. ஆஹ் முதல்ல நம்ம கொடுத்த இன்டர்வியூக்கு கொஞ்சம் மெச்சூர் ஆனனால கேட்கிற கேள்விகளுக்கு டான் டான் பதில் சொல்லியிருப்பாங்க. இவங்க கையில இருந்து வளர்ந்து வர்ற பிள்ளைங்க தானே, அதனால கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு சின்ன சின்ன குட்டித்தனமா பதில் சொல்லியிருப்பாங்க. பெரியாள் நம்மளே சில டைம்ல அப்படிதான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதனால அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஏதோ உங்க மனசுல இருந்தது உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும், உங்களோட சேர்ந்து எங்களுக்கும் தெளிவா சேர்ந்திருக்கும். இந்த வீடியோல ஏதாவது குறைகள் இருந்தா சொல்லுங்க, ஏதாவது திருத்த வேண்டியது இருந்தா சொல்லுங்க. அடுத்த கேள்வி நீங்க என்னெல்லாம் கேட்கணும்னு நினைச்சிருக்கீங்களோ அந்த கேள்வியை கமெண்டா போடுங்க. நாங்க இன்னொரு டைம் தம்பிங்களை ரெண்டு பேரையும் வச்சு நமக்கு அந்த கேள்விகளை கேட்டுடலாம். ஓகேங்களா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.